விஜய் மக்கள் இயக்கத்தினர் 5 லட்சம் ரூபாய் செலவில் காலை உணவான விலையில்லா விருந்தகம். திருச்சி மாவட்டம் லால்குடி அருகே மேலவாளாடி கிராமத்தில் நடிகர் விஜய் மக்கள் இயக்கத்தினர் அப்பகுதி ஏழை எளிய மக்களுக்கு காலை உணவான விலையில்லா விருந்தகம் என்ற திட்டத்தில் இதுவரை 25,000 மக்கள் பயனடைந்துள்ளனர் எனவும், இதற்காக 5 லட்சம் ரூபாய் செலவு செய்துள்ளதாக விஜய் மக்கள் இயக்கத்தினர் தெரிவித்துள்ளனர். நடிகர் விஜய் மக்கள் இயக்கம் சார்பாக நடிகர் விஜய் உத்தரவுக்கு இணங்க பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் திருச்சி மாவட்டம் லால்குடி அருகே மேலவாளாடி கிராமத்தில் மே 28 அன்று விலையில்லா விருந்தகம் என்ற காலை உணவு திட்டத்தினை துவக்கி வைத்தார். இந்த மேலவாளாடி கிராமத்தில் தினசரி 80-லிருந்து 120 ஏழை எளிய மக்கள் காலை உணவு திட்டத்தில் பயன்பெற்று வருகின்றனர். தினசரி காலை பொங்கல், வடை, ஊத்தாப்பம், கேசரி, கிச்சடி, சட்னி, சாம்பார், இனிப்பு பணியாரம், காரப்பணியாரம் என வழங்கி வந்தனர். தினசரி இதற்காக 1500 முதல் 2000 ரூபாய் வரை செலவாகிறது. இந்த 250 நாட்களுக்கு இதுவரை 5 லட்சம் ரூபாய்க்கு மேல் செலவு செய்துள்ளதாகவும், இந்த செலவுகளை மக்கள் இயக்கத்தினர் செலவு செய்துள்ளதாகவும் திருச்சி தெற்கு மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி தலைவர் விக்னேஷ் தெரிவித்தார். இந்த நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக திருச்சி மாவட்ட பொறுப்பாளர் குடமுருட்டி கரிகாலன், தெற்கு மாவட்ட இளைஞர் அணி தலைவர் சீனிவாசன் ஆகியோர் பங்கேற்று உணவுகளை வழங்கினார். விஜய் மக்கள் இயக்க மாவட்ட அணி செயலாளர் மாசோ, மாவட்ட பொருளாளர் பாரதி, மாவட்ட துணைத் தலைவர் ஹரிஸ், மாவட்ட துணைச் செயலாளர் பாஸ்கர், மாவட்ட நிர்வாகிகள் ஹரி, அரவிந்த் மற்றும் லால்குடி நகர தலைவர் கோபால், ஒன்றிய செயலாளர் பாலா, துணைச் செயலாளர் மணிகண்டன், நகர செயலாளர் சந்தோஷ் மற்றும் நகர நிர்வாகிகள் திரளாக பங்கேற்றனர்.
தமிழக வெற்றிக் கழக தலைவர் தளபதி விஜய் அவர்கள் சொல்லிக்கிணங்க மாநில பொதுச் செயலாளர் புஸ்ஸி என் ஆனந்த் எக்ஸ்எம்எல்ஏ அவர்களின் பொற்கரங்களால் மற்றும் திருச்சி மாவட்ட பொறுப்பாளர் அண்ணன் கரிகாலன் அவர்களின் பொற்கரங்களால் திறக்கப்பட்ட விலையில்லா விருந்தகம் உலக பட்டினி தினம் மே 28 அன்று உலக பட்டினி தினம் அன்று திறக்கப்பட்ட விலையில்லா விருந்தகம் இன்று 250வது நாளை தொடர்ந்து செயல்பட்டு கொண்டு இருக்கிறோம். இந்த 250 நாளை சிறப்பாக செயல்படுத்த வேண்டும் என்று மாவட்ட பொறுப்பாளரிடம் சொன்னோம். அவர்கள் வந்து மினி டிஃபன், இன்னைக்கு விலையில்லா மினி டிஃபன், கேசரி, பொங்கல், இட்லி, பணியாரம், வடை ஆகிய வகைகளை இயக்க நிர்வாகிகள் தளபதி சொல்லுக்கிணங்க இயக்க நிர்வாகிகள் அனைவரும் செயல்படுத்தி கொடுத்தனர்.